මොකද කියන්න තියෙන්නේ?
නෑ, ඉතින් අපි කනගාටු වෙනවා. මොකද එතුමා ඇත්තම විශාල සේවයක් කරපු කෙනෙක්. ඒ වගේම මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා වෙනුවෙන් පෙනී සිටියා. ඒ වගේම අනිත් පැත්තෙන් අපි
கட்சி என்ற ரீதியில் நாங்கள் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றோம். கட்சி ஆதரவாளர்களுடனேயே தொடர்புகளை பேணி வருகின்றோம். எஸ்.எம். சந்திரசேன கட்சியுடன் மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு நபர். பார்ட்டி பிரேமலால், ஷெஹான் சேமசிங்க ஆகியோருடன் மனஸ்தாபப்பட மாட்டோம். அவர் கட்சியை விட்டு வெளியேறியது வருத்தம் அளிக்கின்றது. எனினும் கட்சியிலிருந்து போவதும் போகாததும் அவரவரின் தனிப்பட்ட விருப்பம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எங்களுக்கு எத்தனை உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்பது வெறும் எண்ணிக்கை மாத்திரமே. கட்சி என்ற ரீதியில் நாங்கள் தீர்மானம் எடுத்து விட்டோம். இன்று அவரோடு இருந்து புகழ் பாடுபவர்கள் ஒரு காலத்தில் அவரை ஆட்சிப்பீடம் ஏறுமாறு தெரிவித்த போது அவர்கள் முரண்பட்டனர். நபர்களை வைத்து நாம் அரசியல் செய்வதில்லை, கட்சியை வைத்தே அரசியல் செய்கின்றோம். யார் வேண்டுமானாலும் விமர்சிக்க முடியும். கட்சியின் கொள்கைகளை கருத்தில் கொண்டே தீர்மானங்களை எடுக்கின்றோம். கொள்கைகளுடன் ஒன்றிணைந்து செயற்பட முடியாதவர்களோடு அரசியல் செய்ய நாங்கள் தயாராக இல்லை. கட்சியில் உள்ள எல்லோரும் சென்று ஒருவர் மாத்திரம் மிகுதி இருந்தாலும் அந்த ஒருவருடன் நாங்கள் அரசியல் பயணத்தை மேற்கொள்வோம். கட்சியை விட்டு சென்றவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை இப்போதைக்கு எடுக்கப் போவதில்லை. எங்களது முதல் நோக்கம் அரசியலே. எதிர்வரும் தேர்தலை இலக்காக கொண்டே நாங்கள் பயணிக்கின்றோம்.
මේ පෙර ගෙනලා අපි යහපාලන.